காசு செலவு பண்ணாமல் கஷ்டமான உங்களோட லைஃப்க்கு தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தாங்க இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட காசும் கம்மியாக செலவாகும், நம்மளோட உடல் உழைப்பும் கம்மியாகும். இந்த டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த டிப்ஸை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. Video ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப் என்னன்னு பார்க்கலாங்க. சில நேரம் நம்ம ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கிற பாட்டிலோட மூடியை டைட்டாக இருக்கும், ஒழுங்காக திறக்க முடியாது. இது திறக்கிறதுக்கு ஒரு போராட்டமே பண்ணுவோம். இந்த மாதிரி டைட்டாக இருக்கிற மூடியை ஈஸியாக திறக்கிறதுக்கு இது போல் ஒரு கிளிங் ரேப் பேப்பரை அது மேலே போட்டு விட்டுருங்க. பொதுவாக நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிற பொருட்கள் இல்லைன்னா நம்ம கடையில் புதுசாக வாங்கிட்டு வர இது போன்ற கண்ணாடி பாட்டிலோட மூடியெல்லாம் டக்குன்னு திறக்க வராது. அந்த டைமில் இந்த ஐடியாவை யூஸ் பண்ணிக்கோங்க. இது போல் அந்த ரேப்பரை இதில் ஒட்டி விட்டுருங்க. நல்லா ஒட்டி விட்டதுக்கப்புறம் இப்போ நீங்கள் இதை திறந்து பாருங்கள், ரொம்ப ஈஸியாக திறக்க வரும். அது எவ்வளோ டைட்டாக ஸ்ட்ரக்காக இருந்தாலும் இந்த கவர் போட்டுட்டு நீங்கள் திறந்து பாருங்கள். இது ஒரு கிரிப்பான சப்போர்ட் கொடுக்கும். இதனால அந்த மூடியை ரொம்ப சுலபமாக நம்ம திறந்துடலாம். இந்த ரேப்பை நம்ம அப்படி தூக்கி போடணும்னு அவசியம் இல்லை. இதை அந்த பாட்டில் மூடியிலேயே வச்சுட்டு நம்ம மறுபடியும் இதே போல் யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ரேப்னால எந்த பிரச்சனையும் ஆகாது. நீங்கள் இது போல் கண்ணாடி பாட்டில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வைக்கிற பாட்டில், கண்ணாடி பாட்டில் எதுவாக இருந்தாலும் இந்த ஐடியாவை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம எது குழம்போ ரெசிபியோ பண்ண போகிறது இல்லைங்க. இது சூப்பரான ஒரு ஹெல்த் டிப்பு. இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு தேவைக்கூடிய ஒரு இயற்கையான வைத்தியங்க. இப்போ இந்த கசகசா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். தண்ணி சேர்த்துட்டு இது ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் உடனே அரைச்சிங்கன்னா இந்த கசகசா அரைப்படாது. அதுக்காக ஒரு 10 நிமிஷம் நம்ம இந்த தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இது கூட சேர்க்க போகிற இன்னொரு பொருள் எடுத்துக்கலாங்க. அது என்னென்னா புடலங்காய். இந்த புடலங்காயை நம்ம ஒரு பாதி காய் போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் முழு காய் கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ நான் ஒரு பாதி காயை நல்லா தோல் சீவிட்டு உள்ளே இருக்க அந்த சதையெல்லாம் வெளியில் எடுத்துட்றேன். இப்போ இந்த காயை மட்டும் நம்ம கட் பண்ணி நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருக்கிற அந்த கசகசா கூட இதை சேர்த்துக்கலாங்க. இதை சேர்த்துட்டு இந்த ரெண்டு பொருட்களையும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறையா தண்ணி சேர்த்துறாதீங்க. நமக்கு தேவை இந்த புடலங்காயோட ஜூஸும் கசகசாலேருந்து கிடைக்கக்கூடிய பாலும். இது ரெண்டையும் நல்லா அரைச்சதுக்கப்புறம் இது போல் ஃபில்டர் பண்ணி எடுத்தீங்கன்னா இதோட ஜூஸ் நமக்கு கிடைக்குங்க. இது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கோன்னா, நம்மள நிறைய பேருக்கு தூக்கம் இல்லாத பிரச்சனை இருக்குது. அதிகமாக டிவி பார்ப்போம், அதிகமான ஒர்க் டென்ஷன், அதிகமான ஸ்ட்ரெஸ், இதனால தூக்கம் ஒழுங்காக வரலையா, ஆழ்ந்த தூக்கம் வேணுமா, இயற்கையான வைத்தியம் இதுதாங்க. நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஜூஸை தொடர்ந்து ஒரு 48 நாட்கள் குடிச்சு பாருங்க. இதனால உங்கள் தூக்கமின்மைங்கிற பிரச்சனை சரியாக போயிடும். தூக்கம் வரலன்னு டேப்லெட்லாம் போடாதீங்க. அதுக்கு பதிலாக இயற்கையான இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். இதுவரையும் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில நேரம் நம்ம அவசரமாக சமையல் பண்ணுவோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட், மதியம் லஞ்சுன்னு ஒரே டைமில் செஞ்சுட்ருப்போம். அந்த மாதிரி டைமில் இட்லிலாம் வேக வைக்கிறீங்கன்னா இந்த ஐடியாவை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் வேலை சட்டுன்னு முடியும். எப்பயுமே இட்லி தட்டுலேருந்து இட்லியை சூடாக எடுக்கக்கூடாது.
ஏன்னா இட்லி தட்டில் இட்லி ஒட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்கும். இதனால நம்ம தண்ணி தெளித்து ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுறதா இருக்கும். நமக்கு அவசரமாக இட்லி எடுக்கணும் அப்படின்னா இது போல் ஒரு துணியை ஈரம் பண்ணிட்டு அந்த இட்லி தட்டோட அடிப்பகுதியில் இது போல் தேய்ச்சி கொடுங்கங்க. இதனால இந்த இட்லி தட்டில் இருக்க சூடு உடனே குறைஞ்சி போயிடும். சூடான இட்லியை இட்லி தட்டுலேருந்து எடுக்கணும்னா நீங்கள் தண்ணி தெளித்து 2 நிமிஷம் வெயிட் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. இது போல் ஈர துணியை இட்லி தட்டோட அடிப்பகுதியில் தொடச்சிட்டு எடுத்து பாருங்க. சும்மா அழகாக இட்லி வரும். கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாது, கொஞ்சம் கூட இட்லி தட்டில் ஒட்டவும் செய்யாது. இது போன்ற காலை நேரத்தில் டென்ஷன் தரக்கூடிய வேலையை ஈஸியாக்க இந்த ஐடியாக்கள் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதனால உங்கள் வேலையெல்லாம் ஈஸியாக முடியும். எந்த வித டென்ஷனும் இல்லாமல் ரொம்ப குயிக்காகவும் முடிஞ்சிடும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். போல் முந்திரி பாதாமெல்லாம் நம்ம டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணுவோம். இதில் சீக்கிரமாக வண்டு பிடிக்காமல் பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு, இது ரொம்ப நாளைக்கு கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கும் இந்த பொருளை சேர்த்துக்கோங்க. ஒரு 6-7 போல் கிராம்பை இதில் சேர்த்துட்டு நல்லா இது போல் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வண்டு பூச்சி பிடிக்காது, இது கிறிஸ்பியாகவும் இருக்கும். அடுத்த டிப்புக்கு நான் 2 கொட்டாங்குச்சி எடுத்திருக்கேன். ஒரு கொட்டாங்குச்சி புதுசாக இருக்கிற கொட்டாங்குச்சி கொஞ்சம் ஈரத்தன்மையோடு இருக்குது. இன்னொரு கொட்டாங்குச்சி நல்லா ட்ரையாக இருக்குதுங்க. இது கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் ஆயிடுச்சு, அதனால நல்லா காஞ்சி போயிருக்குது. இந்த 2 சிரட்டை யூஸ் பண்ணியுமே 2 விதமான டிப் பார்க்க போகிறோம். இதில் இந்த காஞ்சி போய் இருக்கிற சிரட்டையை இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம வீட்டில் இருக்க கேஸ் ஸ்டவ்வில் வச்சு இதை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. ஏற்கனவே இது போல் ஒரு வீடியோ போட்டிருப்பேங்க, அந்த டிப்பு கிடையாது. உடனே நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இது இன்னொரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான டிப்புங்க. இப்போ இந்த அடுப்பில் இந்த கொட்டாங்குச்சியை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இந்த கொட்டாங்குச்சியில் நெருப்பு பிடிச்சோடனே அடுப்பை அணைச்சிடுங்க. இல்லைன்னா கொட்டாங்குச்சி உடஞ்சி கேஸ் ஸ்டவ்க்கு அடியிலலாம் விழுந்துரும். அதை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். இது போல் ஒரு இடுக்கி பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. இதில் நெருப்பு பிடிச்ச உடனே நம்ம டக்குன்னு இது போல் வேற ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். உங்கள் வீட்டில் மண் சட்டி வச்சுருக்கீங்கன்னா அதில் இந்த நெருப்பு பிடிச்ச கொட்டாங்குச்சியை வச்சு விட்டுருங்க. இந்த கொட்டாங்குச்சி நல்லா முழுமையாக எரிஞ்சு அதோட சாம்பல் எல்லாம் அதோட சூடு எல்லாம் தணியணுங்க. அதுக்கப்புறம் தான் இதை நம்ம பயன்படுத்தணும். இப்போ பாருங்கள், நல்லா இதோட சூடெல்லாம் போய் இது போல் இருக்குங்க. இதை தான் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். இதை நம்ம 2 விஷயங்களுக்காக யூஸ் பண்ண போகிறோங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் கறி துண்டு போல் அந்த கொட்டாங்குச்சி உடஞ்சி போய் கிடக்கும். அதை இன்னும் நல்லா குட்டி குட்டியாக ஆக்குறதுக்காக இது போல் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு கல்லில் இடிச்சியோ இல்லைன்னா இந்த மாதிரி லேசாக தட்டியோ நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி கூட வச்சுக்கலாங்க. இப்போ நான் ஏற்கனவே தட்டி வச்சிருக்கிறதுல கொஞ்சமாக அந்த ஈரமான கொட்டாங்குச்சியில் எடுத்து வச்சுக்கிறேன். இதை நம்ம பின்னாடி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே இடித்து வச்சிருக்க இந்த கொட்டாங்குச்சியோட பவுடரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம குடிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து வச்சுக்கோங்க. கலந்து வச்சுட்டு ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் போல் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் இந்த கொட்டாங்குச்சி எல்லாமே நல்லா இந்த தண்ணியோட கலந்து வரும். ஏன்னா நம்ம அப்படியே முழுசு முழுசாக போட்டிருக்கோம்ல, அது எல்லாமே நல்லா கரையணும். இது நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இது போல் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஊற்றி வச்சுக்கோங்க. ஏன் மாற்றுறோன்னா நம்ம இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டிலில் தான் இந்த லிக்விடை ஊற்ற போகிறோம். அந்த மண் சட்டியிலேருந்து இதில் ஊற்றுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இது போல் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ இந்த லிக்விட் கூட நம்ம ஒரு சில பொருட்கள் சேர்க்க போகிறோம். முதல்ல சேர்க்க போகிறது பாத்திரம் தேய்க்கிற லிக்விடுங்க.
பாத்திரம் தேய்க்கிற லிக்விட் இல்லை, நீங்கள் பாத்திரம் தேய்க்க சோப் யூஸ் பண்ணுறீங்கன்னா சோப்பு துண்டை நல்லா சீவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் லிக்விட் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அடுத்தது ஒரு டம்ளர் எடுத்துக்கலாங்க, இல்லைனா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு, அப்படி இல்லைனா கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த கல் உப்பு கூட நம்ம அடுத்து சேர்க்க போகிறது ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு வினிகர். இந்த வினிகர் சேர்க்கும்போது இந்த உப்பு வினிகர் நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு கரைசலுங்க. இது ரெண்டும் கலக்கும் போது நல்லா கெமிக்கல் ரியாக்ஷன் ஆகும். இந்த கெமிக்கல் ரியாக்ஷனால் இது நல்லா ஸ்ட்ராங்கான கிளீனராக நமக்கு கிடைக்குங்க. இந்த ரெண்டு பொருட்களையும் நம்ம இந்த லிக்விடோட சேர்க்க போகிறோம். இந்த லிக்விடோட இந்த ரெண்டு பொருட்களும் சேரும்போது இது ஒரு எஃபெக்டிவான கிளீனராக மாறிடுங்க. இந்த கிளீனர் நம்மளோட காசை ரொம்பவே மிச்சம் பண்ணி கொடுக்குங்க. நம்ம வீட்டில் இருக்க வேஸ்டான பொருள் வச்சு இந்த கிளீனரை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பாட்டிலோட மூடி மேலே நிறைய ஓட்டைகளை போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் ஓட்டையாக இருக்கிற மாதிரி போட்டுட்டு இந்த பாட்டிலை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்மளோட காசு செலவில்லாத சூப்பரான ஹோம்மேட் கிளீனர் ரெடி. நம்மளோட கைப்பட எந்த வித பொருளும் வெளியில் போய் வாங்காமல் வீட்டில் இருக்க வேஸ்டான பொருளை செஞ்சுருக்க இந்த கிளீனரை ரெண்டு விஷயங்களுக்கு யூஸ் பண்ணலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது பாத்திரம் தேய்க்கிறதுக்கு தாங்க. நம்ம பாத்திரம் தேய்க்கிறதுக்கு விம் லிக்விட் வாங்கியிருப்போம். இந்த லிக்விடை நம்ம தண்ணியில் கரைச்சி நம்ம யூஸ் பண்ணுவோம். இது போல் நீங்கள் சாம்பலில் கரைச்சி இந்த லிக்விடை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த லிக்விட் உங்களுக்கு ஒரு மாதம் வரக்கூடிய லிக்விட் 2 மாதத்துக்கு தாராளமாக வரும். இதனால நம்மளோட காசு மிச்சம். நம்ம தேய்க்கும் போது பாத்திரங்களும் ரொம்ப சுலபமாக க்ளீன் ஆகிடும். பாத்திரத்தில் கவிச்ச வாடை இருக்காது, பாத்திரங்களோட ஷைன் குறையாது, பாத்திரம் கழுவி கவிழ்த்துனதுக்கப்புறம் வெள்ளை வெள்ளை புள்ளியாக ஆகாது. அதுதான் இதில் இருக்கிற மெயினான விஷயம். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தேங்காய் சிரட்டையை சாம்பலாக மாற்றிட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட காசு மிச்சம், வேலையும் ஈஸி. உங்கள் வீட்டு பாத்திரங்களும் எத்தனை வருஷம் ஆனாலும் நல்லா புது பாத்திரம் போல் ஷைனாக பளபளன்னு இருக்குங்க. ஒரு பாட்டில் விம் லிக்விடை நம்ம 2 மாதத்துக்கு தாராளமாக யூஸ் பண்ண இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். இதனால உங்களோட பாத்திரம் எத்தனை வருஷம் ஆனாலும் பழசாகாது, பளபளன்னு இருக்கும். உங்களோட பாத்திரம் தேய்க்கிற வேலையும் ரொம்ப சுலபமாக முடியும். இப்போ நம்ம அடுத்து இந்த லிக்விட் யூஸ் பண்ணி பாத்ரூமை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த லிக்விட் யூஸ் பண்ணி உங்கள் வீட்டு பாத்ரூம் டைல் ஏரியாவில் இருக்க உப்பு கரையும் க்ளீன் பண்ணலாம். அடுத்தது நான் இந்த டாய்லெட்டோட பவுலை தான் க்ளீன் பண்ண போகிறேன். நீங்களே பாருங்கள் இந்த டாய்லெட்டில் எந்த அளவு அழுக்கு கரை இருக்குதுன்னு. ஒர்க்கிங் உமனாக இருக்கிறவங்க இல்லைனா வீட்டு வேலை செய்கிற நிறைய லேடிஸ்க்கு கூட அடிக்கடி டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, கொஞ்சம் வயசானவங்க, ஆஸ்துமா பேஷண்ட்டுக்கெல்லாம் இந்த டாய்லெட்டை நம்ம ஆசிட் யூஸ் பண்ணியோ க்ளீன் பண்ண முடியாது.
ஹார்பிக்கோ.
அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்கள் வீட்டிலேயே இந்த லிக்விட் யூஸ் பண்ணி டாய்லெட்டை க்ளீன் பண்ணும்போது எந்த விதத்துலையும் இது உங்களுக்கு அன்ஈஸியான ஃபீலை கொடுக்காது. இதனால நமக்கு சுவாசிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இருக்காது.
அது மட்டும் இல்லைங்க, நமக்கு ஹார்பிக்கும் ஆசிடும் எப்படி நம்ம டாய்லெட்டை பளிச்சுன்னு க்ளீன் பண்ணி தருமோ அதுபோல் இந்த லிக்விடும் க்ளீன் பண்ணி தரும். இந்த லிக்விடை நம்ம ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் எப்பயும் போல் நல்லா இது போல் டாய்லெட் க்ளீன் பண்ணுற ப்ரஷ் வச்சு தேய்ச்சி விடுங்க. அவ்வளோதாங்க. உங்கள் டாய்லெட்டில் எவ்வளோ அழுக்கு, கரை, மஞ்சள் கரை, உப்பு கரை படிஞ்சிருந்தாலும் இந்த லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணும்போது ரொம்ப பளிச்சுன்னு க்ளீன் ஆகிடும். இந்த லிக்விடை இந்தியன் டாய்லெட், வெஸ்டர்ன் டாய்லெட்னு எந்த டாய்லெட்டுக்கும் யூஸ் பண்ணலாங்க. இப்போ அடுத்தது இந்த மாதிரி ஒரு நெட் பேக் எடுத்துக்கலாங்க. நம்ம கடையில் வெங்காயம் பூண்டுலாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி பேக்கில் கிடைக்கும். அப்படி இருக்கிற ஒரு நெட் பேக்கை நான் எடுத்திருக்கேன். அதோட முனைப்பகுதியை கட் பண்ணி எடுத்துட்டேன். அந்த நெட் பேக்குள்ளே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிற கொட்டாங்குச்சி, அது கூட கொஞ்சம் சாம்பல், இது ரெண்டையும் சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம சேர்க்க போகிறது இது போல் நம்ம குளிச்சதுக்கப்புறம் அந்த சோப்பெல்லாம் கரைஞ்சி குட்டி ஆகிடும் பாருங்க, அது போல் இருக்கிற யூஸ் பண்ண சோப்பு தான் எடுத்திருக்கேன். அந்த சோப்பை பிச்சு போட்டுட்டு இந்த நெட் பேக்குள்ளே வச்சு விட்டுருங்க. இப்போ இந்த நெட் பேக்கை நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம டாய்லெட்க்கு பின்னாடி இருக்கிற ஃப்ளஷ் டேங்க்குள்ளே போட போகிறோம். போடும்போது இந்த நெட் பேக்கோட மேலே இருக்கிற பகுதி வெளிப்பக்கமாக இருக்க மாதிரி இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அப்போ நான் இந்த கொட்டாங்குச்சி இந்த ஃப்ளஷ் டேங்க்குள்ளே இருக்க தண்ணியில் மிதந்துக்கிட்டே இருக்குங்க. இதனால நம்ம டாய்லெட்டோட ஃப்ளஷ் டேங்க்குள்ளே இந்த சோப்பு, இந்த தேங்காய் சிரட்டையோட சாம்பல், இது ரெண்டுமே இந்த ஃப்ளஷ் டேங்க்குள்ளே இருக்க தண்ணியில் கலந்துடும். நம்ம ஒரு ஒரு முறையும் ஃப்ளஷ் பண்ணும்போதும் இந்த சோப்பும் இந்த கறியும் இந்த டாய்லெட்டை க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும். இதனால நம்ம டாய்லெட்டில் கெட்ட வாடை இருக்காது, அழுக்கு பிடிக்காது, மஞ்சள் கரை படியாது. அது மட்டும் இல்லை, டாய்லெட்டை அடிக்கடி நம்ம ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணுங்கிற வேலை இருக்காது. இன்றைக்கி நான் சொன்ன டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதில் எந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.